கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கோயிலில் இருக்கிறப்ப நம்ம பாட்டி வந்து தாத்தாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மெட்டி போடுறத வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து தாத்தாக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஊருக்கே விருந்து வைக்கிற மாதிரி கல்யாணத்தை தடபுடலாக பண்ணி வைக்க முடியலன்னு சொல்லி யோசிக்கிறேன். இருப்பினும் வந்து பொண்ணு மாப்பிளையும் வந்து எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் விருந்தெல்லாம் வைக்கணும். ஏங்க ரொம்ப ஆசைப்படாதீங்க, உங்கள் பேத்தி கார்த்தி ஏற்றுப்பாளா இல்லையானே தெரியல, செம கோவத்தில் இருக்கா. அதெல்லாம் என் பேரன் வந்து சூப்பராக வந்து சமாளிச்சிருவான். எப்படி இருந்தாலும் சொந்தத்தை சேர்த்து வைக்கிறதுல அவனை அடிச்சுக்க ஆள் இல்லை. சரி சரி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுல, நீ வந்து குழந்தைங்களை நல்லா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஊருக்கு வா அப்படின்னு சொன்னோன்னா சரிம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து ஊருக்கு வந்து கிளம்பி வராங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி எல்லாருக்கும் வந்து சொல்லி முடிச்சுட்டு வராங்க. இந்த பக்கம் ரேவதியும் அவங்க கூட இருக்கிற தங்கச்சிங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கோயிலில் இருக்கும்போது அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உன்னோட ஆசை விருப்பம் எதையுமே வந்து கேட்காம இப்படியெல்லாம் அம்மா வந்து நடவடிக்கை எடுத்தது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ரேவதி எப்போதுமே நாங்கள் தான் உங்களுக்கு ஆதரவாக நிற்போம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வெளுத்தெடுக்க போகிறேன் அம்மாவை, என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாங்களா, அவங்களுக்காக நான் வந்து எல்லாம் யோசிக்கிறேன், எனக்காக யாருமே வந்து யோசிக்க மாட்டேன்ட்டீங்கல்ல, நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது மண்டபத்திலே பேச வேண்டியதானே, மண்டபத்தில் பேசினா அம்மாவோட முடிவை எதிர்த்து பேசின மாதிரி அர்த்தம், வீட்டுக்கு வரட்டும் தலைகீழ ஆக்கிடுறேங்கிற மாதிரி ரேவதி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. எல்லா ஃபங்க்ஷனும் கோயிலில் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி ரேவதி கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் இந்த வீட்டு டிரைவராக இருக்கலாம், இனிமேட்டு நீங்கள் தான் இந்த வீட்டு ராஜா இளவரசர் எல்லாமே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்தோஷமாக பேசும்போது கையை பிடிக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக ரேவதி வந்து ஆவேசமாக கத்துறாங்க. எங்கள் அம்மா சொன்னதுனால தான் இந்த தாலி நீ கட்டினதுக்கு நான் அனுமதி கொடுத்தேன், நீ எல்லாம் என் கையை பிடிக்க உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி இதை கேட்டோன்னே, ரேவதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவர் யார் தெரியுமா, இந்த வீட்டு மாப்பிள்ளை, தெரிஞ்சுதாம்மா பேசுகிறேன், என் விருப்பமே இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்குமா, அதை பற்றி உங்கள் யாருக்கும் வந்து கவலை இல்லாமல் போச்சா, நான் எது செஞ்சாலும் உன் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு தான் செய்வேன். அம்மா என்னை பற்றி தான் யோசிக்க தான் உங்களுக்கு தெரியவே இல்லையே, நீங்கள் இத்தனை நாளாக என்ன முடிவு எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும் கரெக்டாக இருக்கும் தான் நினச்சி நான் விட்டு கொடுத்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், கார்த்தி எந்த அளவு படிச்சிருக்காருன்னே தெரில, என்னோட அனுபவம் என்ன, கார்த்தியோட அனுபவம் என்ன, சரி மற்றவங்களோட கம்பேர் பண்ணியெல்லாம் நான் பேச விரும்பலை, எனக்கு கார்த்தியை பிடிச்சிருக்காங்கிற மாதிரி ஒரு வார்த்தையாவது கேட்டிங்களா? எதுவுமே கேட்காம நீங்களாக முடிவு பண்ணுவீங்க, இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கணுமா, நீ செஞ்சது தப்புமா அப்படின்னு சொன்னோன்னே நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது தான் சந்திரகலா வந்து பெருமூச்சு விட்றாங்க. அப்போனா இவனை ஏற்றுக்க மாட்டாளா, சூப்பர் சூப்பர், இதை வச்சே பிரச்சனை வந்து பண்ணிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்திரகலா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே பசங்கள்லேருந்து எல்லாரும் வந்து சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து நிற்கிறாங்க. ஆமாம் இந்த கல்யாணம் பண்ணி வச்சதில் எங்களுக்கு கூட வந்து பெருசாக வந்து விருப்பமே இல்லை. ஆரம்பத்தில் வந்து கார்த்தி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தீவிரமாக முயற்சி பண்ணாங்க. அதுபடியே தானே இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதை பற்றி நீ யோசிக்கவே மாட்டேன்ட்டல்ல, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் முடிவெடுக்க எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க விருப்பத்தை மீறி நீ முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. என் வாழ்க்கையில் இது மாதிரிலாம் நீ முடிவெடுத்தேன்னு வச்சுக்கேம்மா, கண்டிப்பாக நான்லாம் கேட்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல துர்காவும் அவங்க தங்கச்சி ஸ்வேதாவும் பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் உங்களுக்கு பேச தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பேச வேண்டிய இடத்துல பேசணுமா, அக்கா பேசாமல் விட்டுட்டா, நான்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுன்னொன்னே சரி போனது போகட்டும், ரெண்டு பேரும் ஜோடியாக நில்லுங்க, செய்ய வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. என்னது செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் ஏகப்பட்டது இருக்கான்? இந்த கல்யாணமே வந்து நடக்கலை, உன்னோட மனசுக்காக நீ இத்தனை நாளாக எங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்ட, உன்னோட வாக்கை மீறக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த தாலி என் கழுத்தில் வந்து இரு. அதுக்குன்னு நீ சொன்ன எல்லா விஷயத்துக்கும் சரி சரின்லாம் இந்த ரேவதி என்றைக்குமே வந்து சொல்ல மாட்டா. பார்த்துக்கம்மா, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காத, அவளை தான் சொல்ல முடியும். நீ யார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் தங்கச்சிங்க கூட அத்தனை வாட்டி சொன்னாங்க வேண்டாம் வேணாம். நான் வந்து சரி பரவாயில்ல அம்மாக்காக தானே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தம்மா. இனிமேட்டு என்கிட்ட நீ எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடும் வேணாம் ஒன்றும் வேணாம். இன்னும் ஒரு வாட்டி கார்த்தி தான் மாப்பிள்ளை, இந்த ஃபங்க்ஷன் இருக்குது அந்த ஃபங்க்ஷன் இருக்குன்னு என் மனசை மாற்றணும்னு நினச்சிங்க, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன். நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேணாமா நீயே முடிவு பண்ணிக்கமா. இனிமேட்டு கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து பேச வந்தாலோ எனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கள் அம்மா என்னை நல்லபடியாக படிக்க வச்சுருக்காங்க, நான் பைய எடுத்துகிட்டு என் வாழ்க்கையை வந்து பார்க்கறதுக்கு நான் இங்கேருந்து போயிடுவேன். அதுக்கப்புறம் உனக்கு தாம்மா வந்து இப்படியெல்லாம் பொண்ணு வாழ்க்கையில் வந்து தேவையெல்லாம் முடிவெடுத்துட்டாங்க சாமுண்டேஸ்வரின்னு அவ பேர் வந்து உண்டாகும். இது தேவையா இல்லையா நீயே முடிவு பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோபமாக இருக்காங்க. சரி எதுவுமே வந்து பண்ண வேணாம், இந்த கல்யாணம் ஆகிருக்கு, முத முதல்ல இதை தட்டி விட்டுட்டாவது போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து என்ட்ரன்ஸில் வந்து வைப்பாங்கள்ல அரிசி இது, அதை வந்து தட்டி விட்றதுக்காக சொல்கிறாங்க. முடியாது, இந்த கல்யாணமே ஏற்றுக்க முடியாதுங்கிற, இதை வேற தட்டிட்டு போகணுமான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி மீறி அப்படியே அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து கோவம் கோவமாக வந்து போகிறாங்க. கார்த்தி வாசல்லையே வந்து நிற்கிறாங்க. சந்திரகலா மாப்பிள்ளைக்கு நீ ஆர்த்தி எடுமா அப்படின்னு சொன்னோன்னே என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து போகிறாங்க. துர்கா, ரோகிணி நீங்களாவது வந்து ஆர்த்தி எடுங்க, மாப்பிள்ளையை வந்து மதிக்கணும். முடியாது, ஏன் நீ எடுக்க வேண்டியதானே அப்படின்னு மயில் வாங்கின வந்து சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃப்க்கு ரோகிணி கிட்ட. முடியாதுங்க, மரியாதையாக என் பேச்சு கட்டிட்டு என்கிட்ட வாங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே என்னை மன்னிச்சிருக்க ஆர்த்தி, எனக்கு வேறு வழி தெரிலன்னு சொல்லிட்டு சரி போங்க போங்க பார்த்துக்கலான்னு எல்லாரும் போகிறாங்க. சாமுண்டேஸ்வரியும் ராஜராஜன் மட்டும்தான் இருக்காங்க. யார் போனால் என்ன போகலன்னா என்ன, நீ தான்ப்பா என்னோட மாப்பிள்ளை, நீ எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் ரேவதி இப்படியெல்லாம் சொல்லிட்டாலே உன் மனசு கஷ்டமாக இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் யார் வேணால் என்ன வேணான்னு பேசலாங்க. இப்போதைக்கு ரேவதிக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மனசுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். விடுங்க பார்த்துக்கலாம், இங்கே தானே இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி கார்த்தி உன்னை அந்த பேச்சு பேசுகிறா, உனக்கு ஒரு செகண்ட் கூட கோவம் வராதா? கோவப்பட்டு எதையுமே சாதிக்க போகிறதில்ல. கோவப்பட்டால் எல்லாமே நம்மளை விட்டு தான் போகும். புரியாமல் பேசுகிறாங்க. ரேவதியோட குணம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டேன். உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்காகவையோ இல்லை ரேவதிக்காகலாம் நான் ஒத்துக்கலை. சூப்பர் கார்த்தி, உன்னை போல தான் எல்லாருமே இருக்கணும். இருந்துட்டாங்கன்னா எந்த விதமான சண்டையும் சச்சரவும் வரவே வராது. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு உன்னோட குணம் அப்படின்னு சொல்லி நானே என் மாப்பிள்ளைக்கு வந்து ஆர்த்தி எடுக்கிறேன்னு சொல்லி ஆர்த்தி எடுத்து நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து மயில் வாகனம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி எப்பேற்பட்ட மனுஷன், அவனை போய் ரேவதி இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரூமில் வந்து கோவமாக வந்து எல்லா பொருளையும் பொத்து பொத்துன்னு உடைக்கிறாங்க. உடனே சாமுண்டேஸ்வரி வந்து பேசலான்னு போகிறாங்க ரேவதி கிட்ட. அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையை இப்படியா பேசிக்கிட்டு இருப்பா, இதுதான் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையான்னு சொல்கிறப்ப, மேடம் இப்போதைக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க கோவப்பட்டு பேசியிருக்காங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னா வீட்டை விட்டு போயிடுவேங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அவங்க போக்கிலேயே அவங்க விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். கார்த்தி நீ சொன்னதும் சரிதான், ஆனால் உங்கள் வாழ்க்கை என்னோட பொறுப்புப்பா, சரி செய்ய வேண்டியது என்னோட கடமை, என்ன செய்யணும் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வாக்கு கொடுத்துட்டு போகிறாங்க.